கியாதர் மாத்தா ஹே ஆதர் மாத்தா ஹே, இப்ப மொழி பெயர்க்கணும். கல் தோன்றி முன் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடியிலே பிறந்து வளர்ந்துன்னு போயிட்டே போனான். ஹிந்தி பேச வந்தோம் ஆடி போயிடுவான். டே கியாதர் மாத்தாகே ஆதர் மாத்தாகே ரெண்டே வார்த்தை, நீ என்னடா பக்கம் பக்கமா பேசுறோம்னா? அப்ப நம்மால் சொல்லுவான், நீ ஹிந்தியில ரெண்டு வார்த்தையில பேசினா அது 2000 கோடி ஆற்றல் என் தாய்மொழி தமிழுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவானா. அவர் வந்தா கோயிலை இழுத்து மூடுவாரியா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நடந்தது என்ன? 2500க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். அடுத்து 3000 நடத்த திட்டம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த பட்ஜெட்ல கூடுதலாக 125 கோடி ரூபாய் ஒதுக்கி 1000 ஆண்டு பழமையான கோயில்களுக்கும் குடமுழுக்கு செய்யப்படும் என்ற அறிவிப்பு. அவர் எல்லாருக்கும் ஆனவர், அவர் எல்லாருக்குமாக இருக்கிறார். அவரு பெத்த அப்பா அம்மாவை பார்க்க மகன்கள் போகாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொரோனா வார்டுக்கு தனி மனிதராக நேரில் சென்று போய் பார்த்தாரு. அந்த காட்டிய வேகம், Stalin is more dangerous than Karunanidhi என்ற எதிரிகளை சொல்ல வைத்தது என்று சொன்னால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது பெயர் அல்ல, அது செயல்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
முன்னாடிலாம் டெல்லியில இருந்து தலைவர்கள் வருவாங்க. வரவங்களுக்கு என்ன தெரியும்? ஹிந்தி மட்டும் தான் தெரியும். கேட்கிற நம்மளுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். அப்ப என்ன மாதிரி ஒருத்தனை மொழிபெயர்ப்பாளர்னு போட்டிருப்பாங்க. இவர் இங்க ஹிந்தியில பேசுவார், அங்க தமிழ்ல ஒரு மொழிபெயர்ப்பார். இங்க இவர் ஆரம்பிச்சிருப்பாரு ஹிந்தியில, கியாதர் மாத்தா ஹே ஆதர் மாத்தா ஹே. இப்ப மொழிபெயர்க்கணும். மொழிபெயர்க்க வந்திருக்க நம்மால் இருக்கா பாத்தீங்களா, ஹிந்திலாம் தெரியாது. யாருக்கு தெரிய போகுது? நம்ம மக்களுக்கும் தமிழ் தானே தெரியும், அடிச்சு விடுவோம் அப்படின்ட்டு கல் தோன்றி முன் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடியிலே பிறந்து வளர்ந்துன்னு போயிட்டே போனான். ஹிந்தி பேச வந்தோம் ஆடி போயிடுவான். டே கியாதர் மாத்தாகே ஆதர் மாத்தாகே ரெண்டே வார்த்தை, நீ என்னடா பக்கம் பக்கமா பேசுறோம்னா? அப்ப நம்மால் சொல்லுவான், நீ ஹிந்தியில ரெண்டு வார்த்தையில பேசினா அது 2000 கோடி ஆற்றல் என் தாய்மொழி தமிழுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவானா. இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மும்மொழி கொள்கைக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் எதிராக தலைவர் காட்டக்கூடிய ஒரு வேகம் இருக்கு பாத்தீங்களா. நமக்கு தர வேண்டிய அந்த பள்ளி கல்வி நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்கல. ஒரே ஒரு ரூ தான் வேகமா போட்டாரு, ஒட்டுமொத்த இந்தியாவுமே அடி வயிற்றில் கலக்கியது என்று சொன்னால், அந்த இடத்துல தளபதி காட்டின வேகம் தான் நம்முடைய மொழி கொள்கையை, நம்முடைய திட்டத்தை தெளிவாக பேசி இருக்கிறது. ஒன்றிய அமைச்சர் சொல்றார், தமிழர்கள் நாகரிகம் இல்லாதவர்கள்னு. உடனே நாவடக்க வேண்டும் அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு அடுத்த நாளே பின்வாங்குகிறார்கள் என்று சொன்னால், தளபதி காட்டிய அந்த வேகம் தான் அந்த வெற்றி கூறுகிறது. தொகுதி மறுவரையை பற்றி உலக இந்தியாவிலேயே முதலாவதாக கேள்வி கேட்ட ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தா நம்முடைய தளபதியார் அவர்கள் தான். ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களையும் ஒன்று இணைத்து அனைத்து கட்சிகளையும் கூட்டி இன்றைக்கு தொகுதி மறுவரையை பற்றிய உலகத்திற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்னு சொன்னா அது தளபதி காட்டின வேகம் இல்லையா? கொரோனா காலத்தை பத்தி பேசினாங்க. கொரோனா வந்தபோது திருநள்ளாறு சனி பகவான் கோயில் எழுதி விட்டுருந்தாங்க, இங்கு சனி பிடித்தவர்கள் வாருங்கள், சளி பிடித்தவர்கள் வராதீர்கள் எழுதி விட்டுருந்தாங்க. அந்த அளவு உலகமே கொரோனாவை பயந்து கொண்டிருந்த பொழுது நம்முடைய தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு ஒரு நாள் முன்பே துறை செயலாளர்களை அழைக்கிறார். அழைத்து கொரோனா பணிகளை முடக்கி விடுகிறார். அதுல அது விஷயம் கிடையாது. அவரு பெத்த அப்பா அம்மாவை பார்க்க மகன்கள் போகாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொரோனா வார்டுக்கு தனி மனிதராக நேர்ல சென்று போய் பார்த்தாரு. அந்த காட்டிய வேகம். கொரோனாவுல வந்த உடனே அதிரடி அறிவிப்பு, அனைவருக்கும் 4000 அந்த தொகை, ஊக்கத்தொகை, 13 பொருட்கள் அடங்கிய மளிகை தொகுப்பு இன்னைக்கு பல குடும்பங்கள் காப்பாத்தி இருக்குன்னா தளபதியார் அதுல காட்டின வேகம் சிறந்த உதாரணம் இல்லையா? இதை பத்தி சொல்லிட்டு போலாம். அதை தாண்டி செஸ் ஒலிம்பியாட் ஒரு ரஷ்யா நடத்த வேண்டியது, ரஷ்யா உக்ரைன் போர், ரஷ்யா பின்வாங்குகிறது. ஒரு நாடு நடத்த வேண்டியது மற்றொரு நாடு நடத்த வேண்டும். ஆனா எல்லா நாடுகளும் பின்வாங்குகிறது. ஆனா நிறைவா இந்தியா கிட்ட வராங்க. இந்தியாவுமே எங்களுக்கு அதுக்குள்ள டைம் கிடையாது, எப்படி நடத்த முடியும்ன்றாங்க. நிறைவா ஒலிம்பியாட் சங்கம் தமிழ்நாட்டுக்கிட்ட வராங்க. நம்முடைய தளபதியார் அவர்கள் நடத்த முடியுமா, நம்மளால முடியுமான்றலாம் யோசிக்கிறேன். நடத்தி காட்டுறோம் அப்படின்னு சொன்னாரு. அன்றைக்கு 182 நாடுகளை சேர்ந்தவர்களை ஒருங்கிணைத்து நடத்தி, அதுல விஷயம் அது கிடையாது. 182 நாடுகள்ல வந்தவங்களும் போயிட்டு அவங்கவுங்க நாட்டுல சமூக வலைதளங்களை பதிவிடுறாங்க. இது போன்ற உபசரிப்பை நாங்கள் எங்குமே கண்டதில்லைன்னு பேச வச்சார்னா அதுல தளபதியார் காட்டின வேகம் இல்லையா? தளபதியார் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆரம்பித்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்ற மனுக்கள் கொடுங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். சொன்னபடியே 100 நாட்கள்ல வந்த 4.75 லட்சத்துல 2.75 லட்சம் தகுதியான மனுக்களுக்கு விரைவாக தீர்வு காணப்பட்டு ஒரு துறையை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் தளபதி அதில் காட்டின வேகம் அவருடைய வெற்றிக்கு உதாரணம் இல்லையா? இப்படி எத்தனை திட்டங்களை சொல்லலாம். அதை தாண்டி இன்னைக்கு பெண்கள் அமர்ந்திருக்கிறாங்க.
சரி
ஒரு நாள் பாரதியாரும் பாரதிதாசனும் வீட்டுல வந்து கவிதை சம்பந்தமான ஒரு ஆய்வில் இருக்கும்போது பாரதியார் மனைவி செல்லம்மா வெளியில போயிட்டாங்க.
சரி.
அப்ப வந்து பாரதியாருக்கு பசிக்குது, பால் காய்ச்சி குடிக்கலாம்னு சொல்லி பாரதியாரும் பாரதிதாசனும் பால் காய்ச்சறதுக்கு அடுப்பை பத்த வைக்கிறாங்களாம். அந்த அடுப்பை பத்த வைக்கவே அரை மணி நேரம் ஆச்சான். அப்ப பாரதியார் சொன்னாரு, நான் என் மனைவி செல்லம்மாவை அடிக்கடி திட்டுவேன், ஒரு பால் காய்ச்சறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமானு, நம்மளாம் அடுப்பை பத்த வைக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது, நம்மளாம் பெண்களுடைய கால் தூசிக்கு சமானன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலில் எழுதினாராம், பெண்மை வாழ்க வென்று கூத்திடுவோமடான்னு எழுதினாராம். ஆனா பாரதியாராவது பேசிட்டு போனார். அதை நடைமுறையில மாற்றி இன்றைக்கு இந்த பட்ஜெட்ல பெண்களுக்கு கூடிய திட்டங்கள் எத்தனை திட்டங்கள். இது பெண்களுக்கான நாடுன்றதுக்கு பத்திரப்பதிவு உங்க பேர்ல பதிவு பண்ணா 1% குறைவு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெண்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்ற கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்காக தடுப்பூசி 14 வயது நிறைவடைந்த அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்ற அறிவிப்பு எத்தகைய அறிவிப்பு.
இன்னைக்கு சென்னைக்கு வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு தோழி விடுதி, அடுத்து உங்களை போன்ற 1 லட்சம் பெண்கள் தொழில் முனைவோராக்கும் திட்டம்னு இப்படி எத்தனை திட்டங்கள். அதெல்லாம் தாண்டி அவர் வந்தா கோயிலை இழுத்து மூடுவாரியா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நடந்தது என்ன? நம்முடைய மதிப்பிற்குரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. 2500க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். அடுத்து 3000 நடத்த திட்டம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த பட்ஜெட்ல கூடுதலாக 125 கோடி ரூபாய் ஒதுக்கி 1000 ஆண்டு பழமையான கோயில்களுக்கும் குடமுழுக்கு செய்யப்படும் என்ற அறிவிப்பு. அவர் எல்லாருக்கும் ஆனவர், அவர் எல்லாருக்குமாக இருக்கிறார், எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்றது தளபதி ஆட்சியில் நடக்குதா இல்லையா? அப்ப மாணவர்களுக்கு என்ன காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், எத்தனை திட்டங்கள். அவரு படிப்படியான வளர்ச்சி தான். அவர் எதிர்க்கட்சி தலைவராக அவர் வரும்போது 50 ஆண்டுகள் பூர்த்தி அடைந்திருந்தது. படிப்படியான வளர்ச்சி தான். அவங்க சொல்ற மாதிரி விவேகம்னு சொல்லலாம். ஆனால் அவர் இருந்த அத்தனை பதவியிலும் அவர் காட்டிய ஒரு வேகம் இருக்கு பாத்தீங்களா? அவர் சென்னை மேயராக இருந்தபோது கட்டிய பாலங்கள் தான் இன்னைக்கு சென்னை முழுக்க இருக்கிறது. இன்னைக்கு சிங்கார சென்னைன்னு சொல்றோமே, அதுக்கு தமிழக முதல்வருடைய அந்த வேகம் இல்லையா, காரணம் இல்லையா? அவர் துணை முதலமைச்சராக இருந்தபோதுதான் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது அத்தனை முறை விருது வாங்கியிருக்கிறார்னு சொன்னா செய்த பணிகள் அத்தனையிலும் வேகம் காட்டியவர் அவர் அப்படின்ற போது எத்தனையோ விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். நிறைவா நான் எப்படி வச்சு முடிக்கிறேன். தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 2021ஆம் ஆண்டு ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படின்றது ரெண்டு விஷயத்தை வச்சுதான் முடிவு பண்ணுகிறது. ஒன்று பணவீக்கம், மற்றொன்று உற்பத்தி திறன். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுதான் தளபதியார் ஆட்சி பொறுப்பேற்ற போது 2021 பணவீக்கம் 7.92 என்ற அபாயகரமான காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் ஒரு திறமையான ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு 2023 அதை மாற்றி 5.97 பணவீக்கமாக குறைத்து இந்தியாவை சிறந்த ஒரு மாநிலமாக செய்து காட்டுறேன்னு சொன்னா அந்த 2 ஆண்டுல தளபதி காட்டிய வேகம் இல்லையா? அவர் சொல்லாட்சி அல்ல, அவர் ஆட்சி செயலாட்சி. அவர் காட்டிய வேகம்தான் Stalin is more dangerous than Karunanidhi என்று எதிரிகளை சொல்ல வைத்தது என்று சொன்னால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது பெயர் அல்ல, அது செயல். அது காட்டிய வேகம்தான் நம்மை இன்றைக்கு பேச வைக்கிறது. அடுத்த ஆட்சி அல்ல, என்றென்றும் தளபதி வாழ்வார் என்று தெரிவித்துக் கொண்டு, அவருக்கு வயது 72, அவர் வாழ வேண்டும் 100 ஆண்டு, 100 ஆண்டுகளை கடந்தும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவருடைய வெற்றிக்கு உதவப் போவது அவரோடு காட்டிய அந்த வேகம்தான் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.